அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து வலிக்கு வந்து ஆயின்மெண்ட் எண்ணெய் இந்த மாதிரி தடவலாமா, இந்த மசாஜ் பண்ணுறது, ஒத்தடம் கொடுக்குறது. சிலர் ஐஸ் ஒத்தடம் கொடுப்பாங்க, சில ஹாட் பேக் இருக்குது. இந்த மாதிரி இது பண்ணலாமா, இதோட எஃபெக்ட் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி. பொதுவாக வந்து இந்த கை காலில் வலி அப்படிங்கும்போது ஒத்தடம் கொடுக்குறது, இந்த மாதிரி ஆயின்மெண்ட் எண்ணெய் தடவுறது வந்து வலியை நல்லா குறைக்கும். அது வழக்கமாக யூஸ் பண்ணுறது தான். ஆனால் வந்து இது வந்து ஒரு தசைகளில் இருக்கிற ஒரு வலி அப்படின்னா நல்லா கேட்கும். இப்போ நர்வில் குறிப்பாக சில நர்வுகளில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வலியை அதிகப்படுத்திடும். அந்த நேரம் வந்து அந்த நம்ம வந்து இந்த ஆயின்மெண்ட் எண்ணெய் தடவும் போது இல்லை ஒத்தடம் கொடுக்கும்போதோ அந்த நேரம் கொஞ்சம் வலி குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் இன்னும் வலி பல மடங்கு கூடிரும். ஸோ வந்து இது வந்து சில நரம்புகளுக்கு வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் அந்த நீ கேப்பும் ஒரு சில பேஷண்ட்ஸுக்கு வந்து இந்த மூட்டு தேய்மானம் உள்ளவங்க, ஜவ்வு கிழிஞ்சவங்களுக்கு நீ கேப் நாங்களே கொடுப்போம். பட் சிலருக்கு வந்து போடக்கூடாது. இது வந்து இருக்கிற வலி அதிகமாக்கிடும். ஸோ செல்ஃபாக நீங்கள் வந்து முடிவெடுத்து இந்த மாதிரி பண்ணாதீங்க. இன்னும் சிலர் வந்து குழந்தைங்களை விட்டு மிதிக்க விடுவாங்க வலிக்கிற இடத்துல. அந்த நேரத்துக்கு வலி குறையும், பட் அப்புறம் வலி இன்னும் கூடிரும். ஸோ நான் ஒரு சில பேஷண்ட்ஸுக்கு வந்து கம்பல்சரியாக சொல்லிடுவேன், நீ கேப் யூஸ் பண்ணாதீங்க, அதே மாதிரி மசாஜ் பண்ணுறதோ ஆயின்மெண்ட் என்ன தடவோ செய்யாதீங்கன்னு சொல்லிடுவேன். அது வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். பட் ட்ரீட்மெண்ட் எல்லாருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் தான். பட் ஒரு சிலருக்கு வந்து சில நர்வ்ஸ் வந்து இந்த மாதிரி நாம் வந்து ஃபிசிக்கலாக அதை டிஸ்டர்ப் பண்ணும்போது பெயின் இன்னும் கூடிரும். ஸோ அவங்க அதை செய்யக்கூடாது. நன்றி.